ஆமா, பேசுறப்பலாம் தத்துவமா நிறைய சொல்றியே, அவ்ளோ அறிவாளியா நீ?
ம். அவ்வளோ அனுபவம் நமக்கு.
அப்படி என்ன அனுபவம்?
அது
ஐயோ வேணாம்ப்பா, இதுக்கும் பக்கம் பக்கமா பேசுவ, என்னால முடியாது.
ம் ம் ம்.
ஆமா, நான் அன்னைக்கே பார்த்தேன், ஒரு பிச்சைக்காரன் வந்து உன்கிட்ட சாப்பாடு கேட்டான், நீ இருந்ததை அப்படியே கொடுத்துட்ட. நீ என்ன சாப்பிட்ட?
பட்னியா தான் இருந்தேன்.
ஏன் நீ சாப்பிட்டிருக்க வேண்டியதுதானே?
உனக்கு தர்மரை பத்தி தெரியுமா?
தெரியுமே.
அவர் ஏன் தர்மன் சொல்றாங்கன்னு தெரியுமா?
ஏன்னா அவர்கிட்ட எது கேட்டாலும் யோசிக்காம கொடுத்துருவாரு, அதனாலதான்.
அது மட்டும் காரணம் இல்ல. ஒரு நாள் தர்மர் சாப்பிட்டுட்டு இருக்கப்போ ஒரு பெரியவர் வந்து எனக்கு தானம் கொடுங்கன்னு கேட்டாராம். அப்போ அவர் பக்கத்துல இருந்த தங்கத்தை எடுத்து அந்த பெரியவருக்கு தானமாவும் கொடுத்துட்டாராம். அதை பார்த்துட்டு இருந்த சகாதேவன் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுத்து, நீங்க சாப்பிட்டதெல்லாம் முடிச்சுட்டு உங்க வலது கையாலேயே கொடுத்திருந்தா உங்களுக்கு புண்ணியமும் கிடைச்சிருக்குமேன்னு கேட்டாராம். அதுக்கு தர்மர், அது பண்ணிருக்கலாம் தான், ஆனா நான் அப்படி பண்ணா அந்த எடப்பட்ட நேரத்துல என் மனசு எப்படினாலும் மாறி இருக்கும். இப்போ நான் அவருக்கு கொடுத்தனால அவருக்கு ரெண்டு தங்கமும் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னாராம். இதுல இருந்து என்ன புரியுது?
ஆம், என்ன புரியுது?
நம்ம மனசு இருக்கே, அது குரங்கு மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால எந்த பலனும் யோசிக்காம நம்ம நல்லது செஞ்சோம்னா அதுக்கான பலன் நம்மளை தேடி வந்து சேரும். அதுவும் இல்லாம உன்கிட்ட நான் ஏற்கனவே சொன்னதுதான், மத்தவங்களுக்கு தேவையான அப்போ நாம உதவி செஞ்சா நமக்கு தேவையான அப்போ நமக்கு தேவையானது நம்மளை தேடி வந்து சேரும். சரியா?
ம்.